யோசேப்பு ஒரு சொப்பனக்காரன் பார்த்தோம். யோசேப்புடைய வாழ்க்கையில் அவன் பார்த்த சொப்பனங்களின்படி அவனுடைய பதினோரு பிரதர்ஸும் அவரை வணங்குவாங்க, அவனுடைய பெற்றோர் அவனை வணங்குவாங்க. இதெல்லாம் பார்க்கும் பொழுது எல்லாருக்கும் ஒரு பொறாமை இருந்துச்சு. சரி, இவனை வந்து கொன்று போட்டால் ஒருவேளை இவனுடைய கனவுகள் எப்படி ரியாலிட்டிக்கு வருதுன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி நினச்சாங்க. கனவுகளை கொன்று போட முடியாது, கனவுகளை விற்று போட முடியாது. ஸோ ஒரு பிரதர் சொல்கிறாரு, இல்லை வேண்டாம், அவனை நம்ம கொன்று அவனுடைய பாவம் நம்மக்கிட்ட வர வேண்டாம், அதனால் அவனை நம்ம விற்று போட்டுருவோம் அப்படின்னு சொல்லி அந்த வர்த்தகரான மீதியானியர் கடந்து போகிற போது அவர்கள் யோசேப்பை குழியிலிருந்து எடுத்து அவனை இஸ்மவேலர் கையில் இருபது வெள்ளிக்காசுக்கு விற்று போட்டார்கள். அவர்கள் யோசேப்பை எகிப்திற்கு கொண்டு போனார்கள். ஸோ என்ன நடக்குது? அவனுடைய பிரதர்ஸ் வந்து கனவு கண்ட யோசேப்பை எடுத்து அவனை இருபது வெள்ளிக்காசுக்கு மீதியானியரோட கைகளில் விற்று போட்டுறாங்க. மீதியானியர்கள் அவனை ஒரு அடிமையாக கொண்டு செல்கின்றார்கள். அடிமையாக போன யோசேப்பு மீண்டுமாய் அவங்க கிட்ட இருந்து, மீதியானியர் கையிலிருந்து எகிப்திலே பார்வோனின் பிரதானியும் தலையாரிகளுக்கு அதிபதியுமாகிய போத்திபார் என்பவனிடத்தில் விற்றார்கள். ஸோ கனவு கண்ட மனுஷனை விற்கலாம், ஆனால் கனவுகளை ஒரு நாளும் விற்க முடியாது. என்ன கனவு கண்டானோ அந்த கனவு பல வருடங்களுக்கு பின்பாக அவனுடைய வாழ்க்கையில் அப்படியே நிறைவேறினது. நம்முடைய வாழ்க்கையிலையும் கனவுகளை என்றைக்குமே நீங்கள் ரிஜெக்ட் பண்ணாதீங்க, கனவு வரக்கூடாதுன்னு சப்ரஸ் பண்ணாதீங்க. ப்ரேயர்ஃபுல்லாக receive the dreams and try to make interpretation out of it. அதில் இருந்து கனவுகளிலிருந்து நம்ம அதை இன்டர்பிரேட் பண்ணி நம்முடைய வாழ்க்கையில் யூஸ் பண்ணணும். அது எப்படி இன்டர்பிரேட் பண்ணுறது, கனவுகளை எப்படி இன்டர்பிரேட் பண்ணணும், அதுவுமே ஒன்லி த்ரூ ப்ரேயர்ஸ் தான், ஜெபத்தோடு. ஏன்னா கனவுகளை கொடுத்த தேவனுக்கு தான் தெரியும் என்ன நோக்கத்துக்காக அவர் கனவு கொடுத்தாருன்னு சொல்லி. அந்த நோக்கம் என்ன, என்ன செய்யணும் நான் இந்த கனவுகளை வைத்து அப்படின்னு சொல்லி நம்ம ஆண்டவர்கிட்ட கேட்கணும். அதில் முக்கியமாக நம்ம பார்க்குறோம் அந்த இன்டர்பிரட்டேஷன் ஆஃப் dreams, அதுவுமே யார்கிட்ட இருந்துன்னா ஆண்டவர்கிட்ட இருந்து தான். அது தானியல்லேருந்து நம்மளால் பார்க்க முடியும். வசனம் தெளிவாக சொல்லுது, மறைப்பொருட்களை வெளிப்படுத்துகிற பரலோகத்தில் இருக்கிற தேவன் கடைசி நாட்களில் சம்பவிப்பதை ராஜாவாகிய நேபுகாத்நேச்சருக்கு தெரிவித்திருக்கிறார். உம்முடைய சொப்பனமும் உமது படுக்கையின் மேல் உம்முடைய தலையில் உண்டான தரிசனங்களும் என்னவென்றால், ராஜாவே, உம்முடைய படுக்கையின் மேல் நீர் படுத்திருக்கையில் இனிமேல் சம்பவிக்கப் போகிறது என்ன என்கிற நினைவுகள் உமக்குள் எழும்பிற்று. அப்பொழுது மறைபொருளை வெளிப்படுத்துகிறவர் சம்பவிக்கப் போகிறதை உமக்கு தெரிவித்தார். உயிரோடு இருக்கிற எல்லாரை பார்க்கிலும் எனக்கு அதிக ஞானம் உண்டா உண்டென்பதினாலே அல்ல, அர்த்தம் ராஜாவுக்கு தெரிய வரும், உம்முடைய இருதயத்தின் நினைவுகளை நீர் அறியவும் இந்த மறைப்பொருள் எனக்கு வெளிப்பட்டது. அப்போது இந்த மறைப்பொருளை வெளிப்படுத்துகிறது யாருன்னா தேவனே அந்த மறைப்பொருள்களை நமக்கு வெளிப்படுத்த வேண்டும். So interpretation of dreams is possible only through the Lord. So கண்டிப்பாக சொப்பனங்கள், கனவுகள் தேவனிடத்திலிருந்து வருகிறது. அந்த சொப்பனங்களையும் கனவுகளையும் வெளிப்படுத்துகிறவரும் அவர்தான். நம்ம இருதயத்தை ஒருமனப்படுத்தும் பொழுது தேவனிடத்திலிருந்து அதுக்குரிய ஆன்சர் என்னன்னு கேட்கும் பொழுது அவர் நமக்கு அதை வெளிப்படுத்துவார். இதை பல சம்பவங்கள் மூலமாக நம்ம இனி வருகின்ற நாட்களில் பார்க்க போகின்றோம்.